புட்டி மறமாமல் மதராமல் இருகிருந்தான் முட்டி சொல்ல நான் வருவேன் குட்டி உள்ள என் மகனே ஐயா நாங்கள் நாங்கள் அறிந்தரம் நாங்கள் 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 அறிந்தரையம் ஐயா மாப்புத்தர் மாப்புத்தரனுடைய பொறுமை தரவைதரனுடைய நல்லது இராகுங்க குட்டிய தரானாகல் நாங்கள் நாங்கள் சொல்லி சொன்ன தெய்وندی கேட்டி சொன்ன தெய்وندی கேட்டி சொன்ன தெய்وندی கேட்டி சொன்ன தெய்وندی கேட்டி வந்து கொண்டே ரப்பார ரப்பாரது சொல்லி யாங்கல்கே இன்னும் சொன்னதுக்கு யா வைதா ஐயா இங்கடை இங்கடை அது நம்ம நம்ம பாதிய செஞ்சரமாம் செஞ்சரமாம் யா வைதா ஐயா ிாயிரி சிவ சிவா சிவசிவா ஹரி குரு சிவ சிவா யிவா குரு சிவ சிவாயி சிவா குருவா மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம் சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலாய்மயா we <laughs> 啊！是。 பொ மாப்பு தரணும் பொறுமை தரணும் யா நல்ல புத்தி தரணும் யா நாங்கள் சொன்னதை ஒளி கேட்டு